வணக்கம். சந்திர தோஷம் நீங்க, அதாவது சந்திரன் வந்து கடகம், கடகத்துக்கு சொந்த வீடு சந்திரன். ஸோ அவர் வந்து விருச்சகத்துல நீசமாவார், ரிஷபத்துல உச்சமாவார். ஒருவர் ஜாதகத்துல சந்திரன் நல்லா இருந்தாருன்னா அவங்க வந்து இளமையாகவும் சுறுசுறுப்பாகவும் நல்லா ஒரு ஆக்டிவா இருப்பாங்க. அதுவே அவர் நீசமாயிட்டாலோ இளமை தோற்றம் சீக்கிரத்திலே இளம் வயதிலே வயதான தோற்றவங்க மாதிரி சந்திரன் மறைஞ்சிருந்தாலும் நீசமானாலும் இருக்கும். இவருடைய பாதிப்பை நம்ம குறைக்கணும். ஸோ சந்திரன் மூலயமா நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை ரொம்ப சிறப்பு வழிபாடு செய்யறது. வெள்ளை பசு, பச்சரிசி, முத்து, வெள்ளை உடை, வெள்ளை வஸ்திரம். ஸோ இதை நம்ம தானமாக செய்யறதுனால சந்திர தோஷத்திலிருந்து நம்ம விடுபடுறதுக்கு வழி உண்டு. ஸோ சந்திர தரிசனங்கிறது ரொம்ப முக்கியம். அமாவாசையிலேருந்து வள மூணாவது நாள் சந்திர தரிசனம் செய்யணும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ யாருடைய ஜாதகத்துல சந்திரன் வலுவில்லாம இருக்கிறாரோ அவர்கள் எல்லாம் இந்த வழிபாடு செஞ்சா ரொம்ப சிறப்பு. நன்றி.